கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே உரிமைகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கிறது காங்கிரஸ், அதுவும் திட்டமிட்டு தாரை வார்த்திருக்கிறது என்கிற உண்மையை தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் RTI மூலமாக பெற்றிருக்கிறார். இதை பாரத பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் ட்வீட்டாக போட்டிருக்கிறார். இது இன்றைக்கு மிகப்பெரிய வைரலாக மாறியிருக்கிறது. மோடி மீதும் பாஜக மீதும் அண்ணாமலை மீதும் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட கச்சத்தீவை மீட்கணும், இந்தியாவுடைய நிலப்பரப்பை மீட்கணும், தமிழ்நாடுடைய மீனவர்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு எவ்வளவு அக்கறையோடு அவங்க செய்யறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சங்கிகள்லாம் புலங்காயுதம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு இதை பார்த்தோன்னே என்ன தெரியுமா தோணுச்சு? இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல. அதாவது கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது 1974. அதற்கு பிறகு 1999 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது. அப்போ கச்சத்தீவு காங்கிரஸ் தாரை வார்த்தது பாஜகவுக்கு தெரியாது, அத்வானிக்கு தெரியாது, வாஜ்பாய்க்கு தெரியாது. அதற்கு பிறகு 2014 மோடி பிரதமர் ஆகுறாரு. பிரதமர் ஆகி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு. அந்த 10 வருஷத்துல கிட்டத்தட்ட பல பாராளுமன்றங்கள் கூடியிருக்கிறது. அந்த பாராளுமன்ற நிகழ்வுல கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் தான். 1974 திட்டமிட்டு காங்கிரஸ் இலங்கைக்கு தாரை வார்த்தது அப்படின்னு சொல்லியிருந்தா மோடியை பாராட்டியிருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியை பாராட்டியிருக்கலாம், சங்கிகளை பாராட்டியிருக்கலாம். அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராகி 4 வருஷம் ஆகுது. இந்த 4 வருஷத்துல இந்த RTI போட்டு தகவலை எடுத்து காங்கிரஸ் திட்டமிட்டு இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்துருச்சு. கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால மீனவர்கள் மீன் பிடிக்க முடியல, வலையை உலர்த்த முடியல, மீனவர்களுடைய வாழ்வாதாரம் நாசமாயிருச்சு, இந்தியாவுடைய பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுச்சு, மீனவருடைய படகை உடைக்கிறான், வலையை அறுக்கிறான் அப்படின்னு அந்த RTI மூலமாக தகவலை பெற்று அண்ணாமலை 4 வருஷத்துல ஏதாவது ஒரு மேடையில பேசியிருந்தாருன்னா அவரை பாராட்டியிருக்கலாம், வாழ்த்திருக்கலாம். ஆனா தேர்தல் தேதி அறிவித்த பிறகு இந்த RTI போட்டு இந்த தகவலை வெளிக்கொண்டு வந்து யாரை ஏமாத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாமலையும் மோடியும் இந்த வேலையை செய்றீங்க? இதுக்கு பேர் என்ன தெரியுமில? குரலி வித்த, மோடி மஸ்தான் வித்த. அதாவது தமிழர்கள் இளிச்சவாயர்கள், ஏமாளிகள் என்பதற்காக 1977 திமுக தேர்தல் அறிக்கை தொடங்கி 2019 நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை வரைக்கும் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி திமுக நாடகம் ஆடிச்சு. இப்ப அதே நாடகத்தை திமுக சுட்ட அதே மெதுவடைய உளுந்த வடைய இப்ப யார் சுட்டிருக்கா? மோடி சுட்டிருக்காரு.
ஜெய் ஜக்கம்மா. என்னையா கொண்ட கழுதைகளை செத்து போச்சா?
ஓ, குரலி வித்தையா?
சரி, ஆர்டிஐ மூலமாக கச்சத்தீவு பறிபோனதற்கு காங்கிரஸ் தான் காரணம் என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே பெற்ற மரியாதைக்குரிய தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, மணிப்பூர் கலவரத்துக்கு யார் காரணம்னு ஆர்டிஐ மூலமாக பெறுவீங்களா? இல்ல மணிப்பூர்ல எத்தனை தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது, எத்தனை கிறிஸ்தவ மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை பெண்கள் கொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்கள் என்பதை ஆர்டிஐ மூலமாக பெறுவீங்களா? சரி, அதை கூட செய்ய வேண்டாம். தமிழ்நாட்டுடைய உரிமையான கச்சத்தீவை காங்கிரஸ் தாரவார்த்தைங்கிறது சின்ன பிள்ளைக்கும் தெரியும். இதைத்தான் 14 ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பேசுறாரு. அப்பெல்லாம் வாய்க்குள்ள வாழைப்பழத்தை வச்சிருந்தாரு அண்ணாமலை. ஐயா மோடி சொல்றாங்க, இந்தியர்களுடைய கூட்டு மனசாட்சியவே இது வந்து கேள்வி எழுப்போம், ஒவ்வொரு இந்தியரும் கோபத்தில் இருக்காங்க. எதுல? கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததுல ஒவ்வொரு இந்தியரும் கோபத்தில் இருக்காங்களாம். ஆமா, முந்தா நாள் தான் கச்சத்தீவை தூக்கி கொடுத்தாங்க, நேற்று நைட்டு தான் உங்களுக்கு தெரிஞ்சது, இன்னைக்கு காலைல சொல்லிட்டீங்க. யோ, 35 வருஷமா இருக்கு, 35 வருஷமா கோமால இருந்தியா? 35 45 வருஷம், 1974 கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சுங்க. 40 வருஷம் கழிச்சு கோமால கிடந்தவன் எந்திரிச்ச மாதிரி அண்ணாமலையும் மோடியும் எந்திரிச்சிட்டாங்க. கச்சத்தீவு போயிருச்சு, கச்சத்தீவு போயிருச்சு, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்க. என்னமோ கச்சத்தீவை துடுக்கி கொடுத்து 40 வருஷத்துல பல தலைவர்கள் பேசிட்டான். பல தலைவர்கள் பேசும்போதெல்லாம் தெரியல. இதுல அண்ணாமலை புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காரு. 1878ல தான் கச்சத்தீவு வந்து ராமநாதபுரம் சேதுபதிக்கு போச்சு. அப்புறம் 1947 வரைக்கும் அது அவங்களுக்கு உரிமையா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 62ல இதை பத்தி நேரு வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. இது ஒரு சின்ன லேண்ட்ஸ்கேப் தான், அதனால அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொன்னாரு. அதனால நேருவே கச்சத்தீவை விட்டு கொடுத்தாராம். அடா அயோக்கிய பயல்களா, 10 வருஷமா ஆண்டிருக்கீங்கடா. 10 வருஷமா 2014ல இருந்து 24 வரைக்கும் உங்க ஆட்சி. உங்க ஆட்சியில பாராளுமன்றத்துக்குள்ள மோடியோ அமித்ஷாவோ நிர்மலா சீதாராமனோ உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ கச்சத்தீவு பத்தி பேசியிருந்தால் உங்களை பாராட்டி இருக்கலாம், வாழ்த்திருக்கலாம். பாராளுமன்றத்தில் பேச வேண்டியதை தேர்தல் மேடையில மக்கள் மன்றத்தில் பேசுறீங்கன்னா யாரை ஏமாத்த வர்றீங்க? கச்சத்தீவை திருப்பி வாங்குவோன்னு சொல்லி காங்கிரஸ் பறி கொடுத்துருச்சு, அந்த காங்கிரஸுக்கு ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, கச்சத்தீவை நாங்க திருப்பி தாரோம்னு சொல்லி தமிழர்களுடைய ஓட்டை பறிக்க, மீனவர்களுடைய ஓட்டை பறிக்க, கிறிஸ்தவ பெருமக்களுடைய ஓட்டை பறிக்க திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிங்கிற இந்த கொள்ளக்கார கும்பல் இறங்கியிருக்கு. இதுக்கு ஆர்டிஐ போட்டீங்கல்ல, இன்னொன்னுக்கும் ஆர்டிஐ நீங்க சத்தியமா போடணும். எதுக்கு ஆர்டிஐ போடணும்? சுவிஸ் வங்கியில் இருக்கிற கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்தியனும் வங்கி கணக்கிலும் 15 லட்ச ரூபா போடுவேன்னு மோடி சொன்னார்ல, சொன்னாரு, மறுக்க முடியாது. அவர் சொன்ன பதிவு பத்திரமா இருக்கு. அப்போ அவர் சொன்னாரு, ஏன் மீட்கல? மீட்டாரா இல்லையா? 15 லட்ச ரூபாயா போடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறத ஆர்டிஐ போடு. அதே போல இங்கு கச்சத்தீவை மீட்பு, கச்சத்தீவை காங்கிரஸ் தாரை வார்த்தது என்கிறதை கண்டுபிடித்த அண்ணாமலை புலனாய்வு புலி, ஆர்டிஐ சிங்கம், கன்னடத்து சிங்கம் என்ன பண்ணோம்? இலங்கையில தமிழர்களை கொல்வதற்கு காங்கிரஸ் எத்தனை கோடிகளை அனுப்பியது, எவ்வளவு ரேடார்களை அனுப்பியது, எவ்வளவு ராணுவத்தை அனுப்பியது, அதையும் கொண்டு வா, அதை பத்தி பேசு. அதே போல அன்றைக்கு காங்கிரஸ் ரேடார் அனுப்பும் போது, காங்கிரஸ் பணத்தை அனுப்பும் பொழுது, காங்கிரஸ் ஆயுதம் அனுப்பும் போது பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணி கொண்டிருந்தது எப்படிங்கிறதையும் ஆர்டிஐல கேளு. ஆர்டிஐல கச்சத்தீவுங்கிறது சின்ன லேண்ட்ஸ்கேப் தான், அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு நேரு பேசியது இருக்கு அப்படின்னா பாஜக பேசுனது இருக்கும்ல, இலங்கை தமிழருக்காக பாஜக ஏதாவது குரல் கொடுத்துருக்காங்கிறதும் இருக்கும்ல, அப்ப அதையும் கொஞ்சம் ஆர்டிஐல வாங்கி தரலாம்ல. தேர்தல் வந்துடக்கூடாது, சின்ராசத்தை கையில பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி மோடி வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போடுறதும், மோடி துண்டு போட்டுக்கிட்டு தினத்தந்தியில பேட்டி கொடுக்கறதும், வணக்கம் நல்லா இருக்கேன் நலமா இருக்கேன், இந்த பானிபூரி விற்கிற மாதிரி வந்துட்டாங்க. நீங்க நல்லா இருக்கீங்கய்யா, நாங்க நல்லா இல்லையே. நீங்க ஆட்சிக்கு வந்தா 2 கோடி இளைஞர்களுக்கு ஆண்டு ஒன்றுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க. 10 வருஷம் ஆச்சு, குறைந்தபட்சம் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். 120 கோடி மக்கள்ல 20 கோடி மக்களுக்கு நீங்க 10 வருஷத்துல வேலை கொடுத்துருக்கணும். கொடுத்துருக்கீங்களா? வடநாட்டுல பாரதிய ஜனதா கட்சி ஆள்ற மாநிலங்கள்ல நல்லாட்சி நடப்பதாக சொல்றான். அப்ப அங்க உண்மையிலே நல்லாட்சி நடந்திருந்தா, குஜராத் மாடலு மோடி மாடலு நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வட இந்தியன் வேலைக்கு வரான்? திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல, மதுரையில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, சிவகங்கையில ஒட்டுமொத்தமான தென் மாவட்டம் முழுக்க வட இந்தியன் குடியேறிட்டான். சென்னை உள்ளிட்ட அங்க வட மாவட்டங்களையும் குடியேறிட்டான். இதுக்கான காரணம் என்ன? அங்க அவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவனுக்கு அங்க வாழ்வாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. அதனால தமிழ்நாட்டுக்கு வரான். தமிழ்நாடு தான் இந்தியாவில் குறைந்தபட்சம் வேலை வாய்ப்போடு இருக்கிற மாநிலம். அதையும் நாசமாக்குவதற்கு அங்கிருந்து அவன் வரான். இப்ப அந்த தமிழ்நாட்டை குறி வச்சு மோடியும் அண்ணாமலையும் இறங்கியிருக்காங்க, தமிழர்களை எப்படியாவது ஏமாத்திடலாம்னு சொல்லி. 2013 திருச்சியில இளந்தாமரை மாநாடு, ஐயா மோடி பேசுறது இன்னும் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கு, அது யூடியூப்லயும் இருக்கு. அதுல என்ன சொன்னார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சி உங்களை பழிவாங்கியதை போல எங்களையும் பழி வாங்கியது. நாங்களும் கடலுக்குள்ளதான் இருக்கோம். எங்க குஜராத், நீங்களும் கடலுக்கு பக்கத்துல இருக்கீங்க. நாங்க பாகிஸ்தான் ராணுவத்தால் சுட்டுக் கொலை செய்யப்படுறோம், நீங்க இலங்கை ராணுவத்தால் சுட்டுக் கொலை செய்யப்படுறீங்க. எங்களுடைய குஜராத் மீனவர்களும் தமிழ் மீனவர்களும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க இலங்கையாலும் பாகிஸ்தானும். காங்கிரஸ் ஒரு ஆண்மையற்ற கட்சி, அதனால நம்முடைய மீனவர்களை சுட்டதுனால அவங்க எதுவும் செய்யாம இருக்காங்க. பாஜகவுக்கு ஓட்டு போட்டா மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் சொன்னார். மோடி வந்து 10 வருஷத்துல எத்தனை மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க, எத்தனை படகுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வலைகள் அரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் இலங்கை சிறையில் பல ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வாடிக்கொண்டிருக்காங்க. மீனவர்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 400க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய படகுகளை சிங்களவர்கள் வந்து ஏலம் விட்டான். அதெல்லாம் இத்து போச்சு. அதை ஆட்சியில கொண்டு வருவீங்களா? அதை பத்தி பேசுவீங்களா? அதை பத்தி கவலைப்படுவீங்களா? சரி, இப்ப கூட வேண்டாம். கச்சத்தீவை காங்கிரஸ் தாரை வார்த்துருச்சு, ஆமா வார்த்துருச்சு. திமுக வேடிக்கை பார்த்துச்சு, ஆமா வேடிக்கை பார்த்துச்சு. இது எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப கூட நீங்க கமிட்மெண்ட் கொடுக்கலாமே, நாங்க கச்சத்தீவை மீட்டெடுப்போம். எப்படி மீட்டெடுப்பீங்க?
இலங்கையோடு போரிட்டு மீட்டெடுப்பீங்களா? இல்லை ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி மீட்டெடுப்பீங்களா? எப்போ அந்த அந்த மீட்டெடுப்பு 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சவொடனே வருமா? இல்லை 2025 வருமா? எல்லாத்தையும் சொல்லலாமே. அதையே எதுவுமே சொல்லலை. காங்கிரஸ் விட்டுருச்சு, ஆமா விட்டுருச்சு, நீ என்ன பண்ணுவ சொல்லு.
How do I tell you?
இது எதுக்கு இந்த ஸ்டண்ட் அப்படின்னா, naam tamilar katchi இந்த மண்ணில் ஒரு அரசியலை விதைத்திருக்கிறது. தமிழ் தேசிய அரசியல், தமிழர் உரிமை, தமிழர் மண்ணு, தமிழருடைய நிலம் என்ற ஒரு அரசியலை விதைத்திருக்கிறது. இப்ப naam tamilar katchi என்னெல்லாம் செய்தோ அதையெல்லாம் அண்ணாமலை செய்கிறாரு. அப்ப அண்ணாமலைக்கு சுய புத்தி இல்லை, சொல் புத்தியும் இல்லை. naam tamilar katchi வேல் தூக்குது, அங்க பாஜகவும் வேல் தூக்குது. naam tamilar katchi என் நாடு என் மக்கள் என் உரிமைன்னு பேசுது, அவன் என் மண் என் மக்கள் அப்படின்னு ஒரு நடைபயணத்தை போறான். naam tamilar katchi முருகனை கையில் எடுக்குது, பாஜகவும் முருகனை கையில் எடுக்குது. naam tamilar katchi கச்சத்தீவை மீட்பேன், கச்சத்தீவை திருப்பி கொடு, இல்லை என்றால் என்னை வந்து தனியா விடு என்று பேசுவேன் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னார். உடனே இப்ப கச்சத்தீவை கையில் எடுக்கிறான். naam tamilar katchi என்னெல்லாம் செய்தோ அதை எல்லாத்தையும் அண்ணாமலை செய்கிறாருன்னா அதுக்கு தான் naam tamilar katchi இருக்க, அதுக்கு எதுக்கு அண்ணாமலை? கச்சத்தீவில் தம்முடைய உரிமையை காங்கிரஸ் விட்டு கொடுத்தது என்று ஆர்டிஐ போட்ட அண்ணாமலை, காவிரியில் நமக்கான உரிமை எவ்வளவு, காவிரியிலுடைய பங்களிப்பு என்பது என்ன என்பதை ஆர்டிஐ போடுவாரா? அது குறித்து பேசுவாரா? முல்லை பெரியாறுல தமிழருடைய உரிமை என்ன, அது யாரால் பறிகொடுக்கப்பட்டது, முல்லை பெரியார் அணை எப்படி இருக்கிறது, அதை மீட்டெடுக்க என்ன வழி என்பதை ஆர்டிஐ போடுவாரா? பாலாத்து தமிழனுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பது குறித்து ஆர்டிஐ போடுவாரா? நீங்க தமிழ்நாட்டுடைய தலையாய சிக்கலா இருப்பது காவிரி சிக்கல், முல்லை பெரியாற்று சிக்கல். இதுல தமிழருடைய உரிமையை பெற்றுத் தருவோம் என்று பாரதிய ஜனதா கட்சியோ அண்ணாமலையோ இதுவரைக்கும் பேசியதாக ஏதாவது செய்தி உண்டா? இது குறித்து மோடி பேசிய செய்தி உண்டா? இப்ப மட்டும் எதுக்கு வர்றீங்க? வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஏமாத்த ஓட்டு அவ்வளவு வேணும் உங்களுக்கு, உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நீங்க நம்புறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இதே மாதிரி பொய் பேசிதான், இதே மாதிரி புழுகா பேசிதான் வடநாட்டில் இவன் ஏமாத்திருக்கிறான். ராமர் கோவில், இந்து, இந்தி, இந்தியா என்று பேசி பேசியே வடநாட்டு மக்களை ஏமாத்திட்டான். வடநாட்டு மக்கள் படிக்காத மக்கள், வடநாட்டு மக்களுக்கு இவன் படிப்பறிவே கொடுக்கல. அதனால அந்த இந்து, இந்தி, இந்தியா, இஸ்லாமிய வெறுப்பு, பாகிஸ்தான், பசுமாடு, ஜெய் ஸ்ரீராம், ஓம் காளி ஜெய் காளி, பாரத் மாதா கி ஜெய், இதெல்லாம் அங்க எடுபட்டுச்சு. தமிழ்நாட்டில் ஓம் காளி ஜெய் காளி எடுபடலை, பாரத் மாதா கி ஜெய் எடுபடலை, ஜெய் ஸ்ரீராம் எடுபடலை, பாகிஸ்தான் எடுபடலை, பசுமாடு எடுபடலை. அப்ப என்ன பண்ணணும்? தமிழனை ஏமாத்தணும்னா சென்டிமெண்டா ஏமாத்தணும். கச்சத்தீவு ராமநாதபுரம் சேதுபதி மன்னோட சொந்த சொத்து காங்கிரஸ் விட்டுருச்சு, நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு 40 வருஷம் ஆயிருக்குல்ல.
துர்ச்சா ஏண்டா புதிய செய்தி ஏதாவது கொண்டு வாடா என்று சொன்னால் இறந்து புதைத்த செய்தியவா கொண்டு வருகிறாய்?
ரமணா படத்துல வர்ற மாதிரி இப்பத்தான் இதையே நீங்க கண்டுபிடிக்கீங்களாடா? ஏண்டா தமிழனுடைய பிரச்சனையே தெரியாம தான் இது வரைக்கும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? இப்பத்தான் கச்சத்தீவை தாரை வார்த்ததே தெரியுதுன்னா அப்ப இத்தனை நாள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தமிழனுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத தெரியாம நீ அரசியல் பண்ணிருக்கனா நீ இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இது வரைக்கும் பண்ணது எல்லாமே வீணா போச்சு, இது வரைக்கும் புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான் அப்படின்னு தெரிஞ்சதுனால, தோல்வி பயம் வந்ததுனால அண்ணாமலை என்ன பண்ணிருக்காருன்னா இப்ப கச்சத்தீவை கையில் எடுத்திருக்காரு. கச்சத்தீவை கையில் எடுத்து பாத்தீங்களா, தமிழர் உரிமைக்காக பேசுறவர் அண்ணாமலை தானே. காங்கிரஸ் செஞ்சது பச்சை துரோகம், வேடிக்கை பார்த்து திமுக செஞ்சது பச்சை துரோகம். அதனால தான் காங்கிரசும் திமுகவும் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, இந்த முறையும் புறக்கணிக்கப்படும். அதுக்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழன் ஓட்டு போடுவான், தமிழை ஏமாறுவான், தமிழை இழிச்சவாங்கன்னு நினைக்காத. அவன் ஒன்றும் வடக்கன்ஸ் இல்லை. இது தமிழ் நிலம், இது மருதுபாண்டி நிலம், இது வேலுநாச்சியார் நிலம், இது காமராஜருடைய கக்கனுடைய முத்துராமலிங்க தேவருடைய வைகுந்தர் வள்ளலாருடைய நிலம். இங்க ஓன் பாச்சா எடுபடாது, உங்க குரலி வித்த இங்க பலிக்காது.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்? ஆளும் முகரையும் பாரு.
சமூக வலைதளத்தை திறந்தாலே ஒரே எமோஷனலா இருக்கு. கச்சத்தீவை வந்து காங்கிரஸ் தாரை வார்த்துருச்சு, ஐயோ அப்படியா, ஐயோ ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்குமே. யாரு? ஜி.கே. வாசன். காங்கிரஸ் தாரை வார்த்தது உண்மைதான். அப்போது திமுக வேடிக்கை பார்த்தது, திமுக வேடிக்கை பார்த்தது. கூட இருந்து தாரை வார்க்கும் போது கூடவே படுத்து கிடந்தது, மூக்குப்படியை போட்டு பக்கத்துல உட்கார்ந்தது உங்க அப்பா. யாரு? ஜி.கே. வாசனுடைய அப்பா மூப்பனாரு. அவர் தான் தம் அடிச்சுக்கிட்டு மூக்குப்படியை போட்டுக்கிட்டு இந்திரா காந்தி கிட்ட இது எங்களுடைய சொந்த சொத்து, ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய சொத்து என்று சொல்லாமல் தாரை வார்க்கும் போது வேடிக்கை பார்த்தது, துரோகம் பண்ணது. அன்றைக்கு இந்த கச்சத்தீவை திருப்பி எடுக்க வேண்டும், இது எங்களுடைய சொந்த சொத்து, ராமநாதபுர சேதுபதி மன்னருடைய சொத்து என்று பாராளுமன்றத்தில் பேசிய ஒரே தமிழன் எங்களுடைய தாத்தா மூக்கையா தேவர் மட்டும்தான். அதை தவிர்த்து விட வேறு எவனும் பேசல. இன்னைக்கு கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்க, இது சிவாஜி செத்துட்டாரா அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி இப்பதான் இவங்களுக்கு இதே கண்டுபிடிச்சிருக்கானுங்க. இந்த எம்டன் மகன் படத்துல வடிவேலு போயிட்டு அவங்க அப்பாவை எரிச்சிருவாங்க. உடனே போய் ஒரு பணத்தை பக்கத்துல போய் எழுவாரு, ஐயோ எங்க அப்பா போயிட்டே பண்ணு, ஏய் அது உங்க அப்பாவுடைய புடைச்சிடம்ல, நேற்று தூக்கு போட்டு செத்தாலே சாந்தி அவ செத்தடம்பாங்க. அதே மாதிரி இவங்க இப்பதான் இதையே கண்டுபிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப இன்னும் தமிழருடைய பிரச்சனைகள்லாம் தெரியுதுக்கு இவங்களுக்கு எத்தனை காலம் ஆகுமோ?
டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
இப்பதானே தேர்தல் ஆரம்பிச்சிருக்கு, இது என்ன பிரமாதம், என்னோட ஸ்பெஷல் ஐட்டெல்லாம் இருக்கு. இந்த தேர்தல் தேதி நெருங்க நெருங்க பாருங்களேன், மோடி ரொம்ப சோகமாயிட்டாரு, மோடிக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு, என்னாச்சு, என்ன ரொம்ப சோகமாயிட்டாரு, ஆமா ரொம்ப சோகமாயிட்டாரு அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டோம்னா ஆர்டி மூலமாக ஒரு தகவல் வந்திருக்கு மோடிக்கு. அதை பார்த்ததுலேருந்து மோடி தூங்கவே இல்லை, அவர் கண் மொழிகள்லாம் பிதுங்கிருச்சு, கருவளையம் வந்துருச்சு, அவர் குரல் தழுதழுத்து போயிருச்சு. என்னவா, காந்தியை யாரோ சுட்டு கொன்னுட்டாங்களாம், அந்த செய்தி இப்பதான் ஆர்டிஐ மூலமா மோடிக்கு தெரிய வந்துச்சான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஜெனரல் டயர் அப்படிங்கிற ஒரு கொடியவன், ஒரு வெள்ளைக்காரன், ஒரு பெரிய அரங்கத்துக்குள்ள வச்சு கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட நம்முடைய மக்களை ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற இடத்துல வச்சு சுட்டு கொண்டிருக்கான். அந்த செய்தி இப்பதான் மோடியுடைய அந்த சின்ன நெஞ்சு மட்டும் இல்லாம குட்டி குக்கு கு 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 கு
குட்டி நெஞ்சுந்தான். இதுதான் அந்த இலவு காத்த கிளியோட சோக கதை.
அதனால அது வெடிச்சிருச்சு அவருக்கு அப்படிங்கிற செய்தி கூட வரும். பகத்சிங் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து வெள்ளைக்காரன் தூக்கில போட்டு கொண்டிருக்கானா அப்படிங்கிற செய்தி கூட மோடிக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அடுத்ததை பேச ஆரம்பிப்பாங்க. அதுவும் ஆட்சியில வரும். காந்தி செத்துட்டாரான்னு கேட்கறதும் கச்சத்தீவு பறி போயிடுச்சான்னு கேட்கறதும் ஒண்ணுதான்டா.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.